அனைத்து அன்பான உறவுகளுக்கும் என் இனிய வணக்கங்கள். SRS தமிழ் வானொலியில் இசையும் கதையும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் ஐரின் ஸ்ரீ. இன்றைய நிகழ்ச்சியில் ஐக்கிய ராச்சியம் நோத்தோல் பகுதியில் வசிக்கும் வதனி ஸ்ரீதரன் அவர்கள் எழுதிய அவனுக்காக என்ற இசையும் கதையும் இடம்பெற உள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த பொருந்திய பொழுதினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் திரு ரவிஷாண்ணா அவர்களுக்கு எனது இதயம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அத்துடன் ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஏமனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இசையும் கதையும் அவனுக்காக எழுதியவர் நோத்தோல் வதனி ஸ்ரீதரன், வாசித்து அளிப்பவர் ஐரின் ஸ்ரீ. வசந்தி, வசந்தி, எடி பிள்ளை வசந்தி, மழை தூறுது போல இருக்குது, வந்து காய போட்ட உடுப்புகளை எடுங்கோவன். கூப்பிட கூப்பிட வருதுகளா பார். ஒன்றுக்கு ரெண்டு பொம்பளை புள்ளிகள் இருக்குதுகளே, ஒன்றுக்கும் பொறுப்பில்லை. எல்லாம் இந்த தாய் கொடுக்கிற செல்லம், கண்டறியாத வளர்ப்பு. மாமியாரின் பொறுப்பொறுப்பில் சமைத்ததை பாதியில் விட்டுவிட்டு வந்த கனகம், ஏன் மாமி கத்துறியாள், மழை ஒன்றும் தூரையில, உங்களுக்கு தான் கண் தெரியல. ஆ ஊ என்றால் அதை மட்டும் சொல்லி போடுங்கோ, எனக்கென்னவோ மழை தூர்ன மாதிரி தான் கிடந்தது. சரி அதை விடு, உந்த பிள்ளைகள் எங்க? பொம்பளை பிள்ளைகள் பொறுப்பா இருக்க வேண்டாமோ? எந்த நேரமும் அது என்ன கையில் வச்சுக்கொண்டு கெக்க கெக்க என்று சிரிப்பு வேற. இதை நான் சொன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாமல் இருங்கோண்டுவீங்கள். எல்லாம் கலிகாலம். எனக்கு என்ன வந்தது? என்னத்தையாவது செய்து துளையுங்கோ. கத்தி கத்தி என்ற தொண்டையும் காஞ்சு போச்சு. உந்த கஞ்சி வடிச்சு என்றாத்தா குடிப்பம். பின்ன உந்த கத்தல் கத்தினால் தொண்டை காயாமல் என்ன செய்யும்? இந்த மனசிக்கு ஏதும் சொல்லாட்டி பத்தியப்படாது என்று மனதுக்குள் பொறுபொறுத்தபடியே போய் வடித்த கஞ்சிக்குள் உப்பும் பாலும் விட்டு மாமியாருக்கு கொண்டு போய் கொடுத்தாள் கனகம்.
பாட்டியின் புறுபுறுப்பை கேட்டு சிரித்த வசந்தி பாட்டியை கட்டிப்பிடித்து, எந்த செல்ல பாட்டிக்கு இப்போ என்ன வேணும்? காஞ்ச உடுப்புகளைத்தான் எடுக்க வேணும். இந்தா எடுத்து மடிச்சு வச்சிட்டேன் பாட்டி என்று பாட்டியை கொஞ்ச, ம் ம் இந்த கொஞ்சலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என்று பாட்டி சலிக்க, இப்போ இப்படி சொல்லுவீங்க, பிறகு நான் இந்த வீட்டை விட்டு வேறு இடத்துக்கு போன பிறகு எப்போ வருவாள் எப்போ வருவாள் என்று பேத்தி என்று வாசலில் நின்று தேடி வேலில்லே. இந்த பாட்டில் வார பாட்டி போல பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா என்று பாட்டை பாடி சிரித்தாள் வசந்தி. உந்த பாட்டு கேட்டெல்லாம் எனக்கு என்ன தெரியுமா தெரியும்? இப்பத்தைய டொங்கோ டொங்கோ பாட்டெல்லாம் ஆருக்கு விளங்குது? இல்லை பாட்டி, அது நல்ல பாட்டு, கேட்டு பாருங்கோவன், இப்படித்தான் என்ன தேடுவியல் என்று சிரித்தபடி பாட்டை போட்டாள் வசந்தி.
பூவே பூச்சூடவா, இந்த நெஞ்சில் பால் வார்க்கவா. பூவே பூச்சூடவா, இந்த நெஞ்சில் பால் வார்க்கவா. வாசல் பார்த்து கண்கள் பூத்து காத்து நின்றேன் வா. பூவே பூச்சூடவா, இந்த நெஞ்சில் பால் வார்க்கவா. அழைப்பு மணி எந்த வீட்டில் கேட்டாலும் ஓடி நான் வந்து பார்ப்பேன். தென்றல் என் வாசல் தீண்டவே இல்லை, கண்ணில் வெந்நீரை வார்ப்பேன். கண்களும் ஓய்ந்தது, ஜீவனும் தேய்ந்தது. ஜீவ தீபங்கள் ஓயும் நேரம் நீயும் நெய்யாக வந்தாய். இந்த கண்ணீரில் சோகமில்லை, இன்று ஆனந்தம் தந்தாய். பேத்தி என்றாலும் நீயும் என் தாய். பூவே பூச்சூடவா, எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா.
வசந்தி, பிள்ளை வசந்தி, என்ன பாட்டியும் பேத்தியும் பாட்டும் கொஞ்சருமா இருக்கிறீர்கள்? அங்கே அம்மா போ அம்மாவுக்கு அங்கே அம்மாவுக்கு போய் உதவி செய்யக்கூடாதே? அம்மா எல்லாம் தனியே செய்கிறா. போ போ போய் பார். அப்பா வந்து சொல்லவும் ஓமோம் போறேன் என்றபடி அம்மாவிடம் போக அங்கே பாட்டி பொறுப்பொறுப்பது கேட்டது. என்னவோ பெரிய வெட்டி முறிக்கிற வேலை மாதிரி. ஒரு சோறும் ரெண்டு கறியும் வைக்கிறதுக்கு இந்த வியாக்கியானம். பாட்டியின் புறுபுறுப்பை கேட்டபடி அம்மாவிற்கு உதவி செய்தவள் மனதில் அப்பாவை நினைத்தாள். அம்மாவுடன் அவர் சண்டை பிடித்து அவள் அறியாள். காதலித்து திருமணம் செய்தபடியாலோ என்று நினைத்தவள் மனதில் அவளின் சிநேகிதி மஞ்சு வீட்டில் இருக்கும் அவளின் அப்பாவின் சிநேகிதன் மகன் குமரன் நினைவுக்கு வந்தான். எப்பவும் ஏதோ ஒரு சிந்தனையில் இருப்பான். இவள் ஹலோ என்று சொன்னாலும் பேசாமல் போவான். இவள் நினைத்து கொள்வாள், சரியான சிடுமூஞ்சை என்று. இருந்தாலும் ஏதோ ஒன்று அவனில் இருக்கின்றது, என்னவென்று தான் தெரியவில்லை. சில பேரை பார்த்தவுடன் பிடிக்கும், சில பேரை பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும். இவன் அவளுக்கு முதல் ரகம். மனதில் சிரித்தவளுக்கு அம்மா பார்க்கும் பழைய படத்தில் வரும் ஒரு பாடல்தான் நினைவுக்கு வந்தது. அந்த கதாநாயகி போல இவள் கேட்டால் அவன் அந்த கதாநாயகன் போல பதில் சொல்வானோ? சிரிப்புடன் பாடலை நினைத்து பார்த்தாள். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல்.
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
காதல்.
அந்த ஒருவன் ஒருத்தியை மணந்து கொண்டால் அந்த உரிமைக்கு பெயர் என்ன?
குடும்பம்.
நினைத்தவன் அவனை மறந்துவிட்டால் அந்த நிலைமையின் முடிவென்ன?
துயரம்.
பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து விட்டால் அங்கு பெண்மையின் நிலை என்ன?
மௌனம்.
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
காதல்.
இரவும் பகலும் உன்னுருவம், அதில் இங்கும் அங்கும் உன்னுருவம். இரவும் பகலும் உன்னுருவம், அதில் இங்கும் அங்கும் உன்னுருவம்.
அடக்கம் என்பது பெண்ணுருவம், அதை அறிந்தால் மறையும் என்னுருவம். அடக்கம் என்பது பெண்ணுருவம், அதை அறிந்தால் மறையும் என்னுருவம்.
மறைக்க முயன்றேன் முடியவில்லை, உன்னை மறக்க முயன்றேன் நடக்கவில்லை. மறைக்க முயன்றேன் முடியவில்லை, உன்னை மறக்க முயன்றேன் நடக்கவில்லை.
நினைக்கும் நிலையிலும் நான் இல்லை, உன்னை நெருங்கும் தகுதியும் எனக்கில்லை.
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
காதல்.
இவள் அவனுக்கு தன் காதலை சொன்னால் அந்த பாடலில் வரும் கதாநாயகன் போல யோசிக்கிறேன் என்பானா, இல்லை ஒரே அடியாக மறுப்பானா? யோசித்தபடியே இன்று மஞ்சு வீட்டிற்கு போவோம் என்று நினைத்தபடி அம்மாவிடம் போய், அம்மா, அம்மோய், ஓம் ஓம் கேட்டு கொண்டுதான் இருக்கிறேன். இப்ப அம்மாவுக்கு என்ன சொல்லு? இல்ல நான் மஞ்சு வீட்டை போட்டு வரட்டே.
இப்ப ஏன் பிள்ளை இருண்டும் போச்சு, நாளைக்கு போவன். இப்ப ஆறு மணிதானே அம்மா, போட்டு டக்குண்டு வாரனே. சரி, சொன்னால் கேட்க மாட்டியே, பின்ன போட்டு கெதியாவா? சரி என் அம்மா தங்கம் என்று சொல்லி கொஞ்சிவிட்டு அவள் போட்டு வாரன் என்று போக பாட்டி அம்மாவிற்கு சொல்வது கேட்டது. பிள்ளை கனகம், நான் சொன்னால் உனக்கு கோபம் வரும். உந்த மனசிக்கு எந்த நேரமும் ஏதும் சொல்ல வேணும், அரள பேந்து போட்டு எம்பியர். என்றாலும் மனம் கேட்கல சொல்றேன். எந்த நேரமும் இவள் வசந்திக்கு அந்த மஞ்சு வீட்டை என்ன வேலை? அங்க அவன் ஆரோ மலையாகத்தான் இருக்கிறானாம். இந்த குமர் பிள்ளைக்கு அங்க அடிக்கடி என்ன வேலை? நீ உதுகளை சாடமாடியா சொல்லக்கூடாதே. நான் சொன்னாலும் என்ற வாயை அடக்குவியல். என்னவோ செய்யுங்கோ, நான் சொல்லுறத சொல்லி போட்டேன். சொல்லியபடியே பாட்டி சீலை தலைப்பை உதறியபடி கதவை அடித்து சாத்துவது கேட்டது. இப்படி ஒரு பிரச்சனை வருமென்று இவளுக்கு தெரியும். பாட்டி எந்த நேரமும் அவன் வடக்கத்தையான், இவன் வன்னி என்று ஒவ்வொரு இடத்தை சொல்லி நொடிப்பது இவளுக்கு தெரியும். அந்த நாளை ஆட்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று நினைத்து தோளை குலுக்கியபடி மஞ்சு வீட்டை நோக்கி நடந்தாள். மனதில் அம்மா பாவம் என்று நினைத்து கொண்டாள். இவளை கண்டதும் மஞ்சு, என்னடி இப்ப வாராய்? அன்றி விட்டாலும் பாட்டி விடமாட்டாவே. ஓமடி, அதேதான், அம்மா விட்டுட்டா. அம்மாவுக்குத்தான் நல்ல பூசை நடக்குதடி அங்க, பாவம். ஓ, அம்மாவுக்கு பூசை நடந்தாலும் பரவாயில்லையென்று உண்ட ஆளை பார்க்க வந்துட்டியா போல. ஏய் ஏய், என்னடி சொல்றாய்? ஏனடி, நான் என்ன மொக்கே? அவனுக்கு உண்ட பார்வை புரிஞ்சுதோ என்னவோ, எனக்கு நல்லா புரிஞ்சுது. புரிஞ்ச மாடி பேசாமல் இருக்கிறாய். அப்ப என்னடி, ஏதோ ஒரு படத்துல வார பாடல் மாதிரி, தூது செல்ல ஒரு தோழி இல்லை என்று துயர் கொண்டாயோ தலைவி என்று பாட சொல்றியே. ஓம், பின்ன என்னடி, அண்டைக்கு கண்ட பிறகு இன்னும் ஆளை காணவே இல்லை, கண்கள் வாடுதடி தோழி என வசந்தி சொல்ல அவள் தோழியோ விழுந்து விழுந்து சிரிக்க, இவள் மனதிலோ அந்த பாடல் சிரிப்புடன் ரீங்காரமிட்டது.
தூது செல்ல ஒரு தோழி இல்லை என துயர் கொண்டாயோ தலைவி. துள்ளும் காற்று வந்து மெல்ல சேலை தொட சுகம் கண்டாயோ தலைவி.
தூது செல்ல ஒரு தோழி இல்லை என துயர் கொண்டாயோ தலைவி. துள்ளும் காற்று வந்து மெல்ல சேலை தொட சுகம் கண்டாயோ தலைவி. அன்று சென்றவனை இன்னும் காணவில்லை என்ன செய்வதடி தோழி. அன்று சென்றவனை இன்னும் காணவில்லை என்ன செய்வதடி தோழி. தென்றல் தொட்டதடி திங்கள் சுட்டதடி கண்கள் வாடுதடி தோழி. ஆஹா, தென்றல் தொட்டதடி திங்கள் சுட்டதடி கண்கள் வாடுதடி தோழி. ஆஹா, தூது செல்ல ஒரு தோழி இல்லை என துயர் கொண்டாயோ தலைவி. துள்ளும் காற்று வந்து மெல்ல சேலை சுகம் கண்டாயோ தலைவி. பன்னீர் நதியில் குளித்து வந்தாலும் பருவம் தூங்குமே தலைவி. வெந்நீர் நதியை பன்னீர் எனவே பேசலாகுமோ தோழி. இடையணி மேகலை விழுந்திடும் வண்ணம் ஏங்கலாகுமோ தலைவி. கடையிருந்தும் பொருள் கொள்வான் இல்லையே கலக்கம் வராதோ தோழி. ஆஹா, தூது செல்ல ஒரு தோழி இல்லை என துயர் கொண்டாயோ தலைவி.
வசந்தி, வசந்தி, அடியை வசந்தி, என்னடி அந்த பாட்டு நாயகியாகவே மாறிட்டியா? சும்மா போடி, நீ வேற. அது சரி, எப்ப அந்த மன்மதன் ஊர்ல இருந்து வாராரா? நாளைக்கோ நாளை இன்றைக்கோண்டு தான் அப்பா சொன்னார். தமக்கு என்ன கல்யாண அலுவலா போனவரா? பாவமடி, அஞ்சு பொம்பளை பிள்ளைகளுக்கு இவர் தானே ஒரு ஆம்பளை, பொறுப்பும் கூடத்தானே. ஓ, நீ சொல்றது சரிதான்.
நான் இல்லை என்று சொல்லலையே, நானும் ஒத்தாசையாக இருப்பேனடி. வசந்தி, நான் சொல்கிறத கேளடி. உண்ட பாட்டியை பற்றி தெரியும் தானே? அண்டைக்கும் உண்ட பாட்டி கேட்டவ அந்த பெடியன் இப்போ தங்கட ஊருக்கு போகுதுண்டு. அவ அப்படித்தான், அவாவை விடு. அவ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று சொல்லுவா, சமாளிப்பான் என்று சிரித்தாள் வசந்தி. எடியை வசந்தி, உனக்கு என்ன விசராடி? நிலைமை தெரியாம சிரிச்சு கொண்டு உனக்கு என்ன குறையடி? அழகு சொல்ல தேவையில்லை. அந்த Colombo five star hotel owner மகன் எனக்கு ஒரே ஆய்க்கின. ஃப்ரெண்ட் என்ன சொல்றா என்ன சொல்றாண்டு. அவனுக்கு என்ன குறையடி? குணத்திலும் குறையில்லை. மஞ்சு, நானும் அவனை குறை சொல்லல. அவனில் அன்பு இருக்கு, மதிப்பும் இருக்கு. ஆனால் காதல் தான் இல்லை என்றன். ம் ம் இந்த வசனத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் சொல்லுறத சொல்லி போட்டேன், என்னென்றாலும் செய் போ. ஏட, எந்த செல்லத்துக்கு கோபமும் வருமோ என்று அவளை சமாதானப்படுத்திவிட்டு, மஞ்சு நல்லா இருந்து போட்டு போட்டு வாரன் என்ன ஓமென்று சொல்லி அவளை அனுப்பிய மஞ்சு வசந்தியை நினைத்து கவலைப்பட்டாள். வசந்தி மிகவும் நல்ல பெண். யார் மனதையும் புண்படுத்த மாட்டாள். சரியான இரக்க குணம் கொண்டவள். அவளுக்கென்று தகப்பன் தாய் கொடுக்கும் காசை கூட யாரும் கஷ்டப்பட்டவர்கள் கேட்டால் தன்னாலான உதவி என்று கொடுத்து விடுவாள். வசந்திக்கு எப்போதும் மலையக மக்கள், தோட்டத் தொழிலாளிகள் மீது ஒரு இரக்கம். அவர்கள் பாவம் என்பாள். லயன் வீடுகளில் இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பாள். அண்மையில் லயன் வீடு ஒன்றில் நெருப்பு பற்றி இருவர் இறந்தும் கன பேருக்கு காயம் என்றும் அறிந்து ஒரே அதை பற்றியே சொல்லி சொல்லி கவலைப்பட்டாள். இது போல கவலைகள் அவளுக்கு ஏராளம். இவள் உன் ஒருத்தியால என்ன செய்ய முடியும் என்று கேட்டால் ஒருவர் குடும்பத்துக்காவது உதவலாமே என்று சொல்லும் நல்ல உள்ளம் கொண்டவள். அவளின் ஆசை நிறைவேறட்டும், எங்கேயாவது அவள் நல்லாய் இருக்கட்டும் என்று கடவுளை வேண்டினாள் மஞ்சு. காலம் யாருக்காகவும் காத்திருக்கவில்லை. அது தன் வேலையை செய்ய நாட்கள் பறந்தன. வசந்திக்கு திருமணமும் பேசி வந்தார்கள். அவளும் ஏதேதோ காரணம் சொல்லி மறுத்து பாட்டியிடம் ஏச்சும் வாங்கினாள். குமரனும் தன் முடிவை சொல்லிவிட்டான். அன்று அவன் சொன்னதை கனத்த மனதுடன் நினைத்து பார்த்தாள்.
அன்றும் மஞ்சு வீட்டில்தான் சந்தித்தாள். இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் வேறு வழியில்லை. சொல்லுவோமா விடுவோமா என்று தயங்கிய மனதை காதல் கொண்ட மனது முறியடித்து தனது விருப்பத்தை சொல்ல அவன் பார்த்தானே ஒரு பார்வை, அதில் என்ன இருந்தது என்று அவளுக்கு இன்று வரை விளங்கவில்லை. அவன் சொன்ன பதிலை இதயம் உடைய நினைத்து கொண்டாள். வசந்தி, நான் சொல்வதை கேளும். நான் யார், நம்மட வீட்டு நிலைமை என்ன, எல்லாம் உங்களோட சிநேகிதி மூலம் அறிந்திருப்பீர்கள். அதை நான் உமக்கு திரும்ப சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் சொல்றேன், எனக்கு இப்போ என்னோட குடும்பம்தான் மனம் முழுக்க. அவங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், நாலு பேர் மாதிரி வாழ வைக்கணும். பெரிய மாட மாளிகையில் வேணாம், ஒரு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலாவது வாழ வேணும். அந்த சிந்தனை தான் இப்போ எனக்கு மனம் முழுக்க. இதில் காதலாவது கத்தரிக்காயாவது தயவு செஞ்சு புரிஞ்சு கொள்ளும். அதோட உம்மட அப்பா அம்மா பாட்டியை ஜோசியும் என்னை கண்டாலே அவர்களுக்கு பிடிக்காது. சரி, அதை விடும். உமக்கான நல்ல வாழ்க்கை காத்திருக்க சகதிக்குள்ள ஏன் விழுகின்றீர்? வார மாதம் நான் ஊருக்கு போறேன், திரும்பி வருவனோ தெரியாது. தேவையில்லாத யோசனையை விட்டுட்டு உமக்கு வார நல்ல வாழ்க்கையை பாரு. கடகட என்று சொல்லிவிட்டு இவள் கேட்டு திகைத்து நின்றும் அவன் இவளை திரும்பியும் பாராமல் சென்றதை கண்ணீருடன் நினைத்து பார்த்தாள் வசந்தி. இவள் அவனை நினைக்க அங்கு அவனும் இவளைத்தான் நினைத்து கொண்டிருந்தான். என்ன ஒரு அழகான அன்பு முகம்! இத்தனை அழகிருந்தும் அதை பற்றி துளி கூட கர்வம் இல்லாத தேவதை. என்றைக்கு அவன் அவளை முதல் முதல் மஞ்சு வீட்டில் கண்டானோ அன்றைக்கே அவன் மனதில் நீங்க மற நிறைந்த நிலா முகம். ஆனால் தன் நிலைமையை உணர்ந்து தள்ளி வைத்த தங்க நிலா இருந்தும் அவள் தன் காதலை சொன்னபோது அவன் இதயம் ஒரு கணம் நின்று துடிக்க அவன் இந்த உலகத்துக்கு வர ஒரு கணம் சென்றது. சினிமாக்களில் வருகின்ற மாதிரி அவளை தூக்கிச் சுற்ற துடித்த கைகளுக்கும் மனதுக்கும் பெரும் பாடுபட்டு கடிவாளமிட்டு அடக்கி மனதை கல்லாக்கி தன் மறுப்பை தெரிவித்தான். மறுப்பை தெரிவித்த போது கலங்கிய அந்த அழகிய கண்கள் நினைவில் வந்து இதயத்தை பிழிய தலையை சிலுப்பி அதை விலக்கி அவன் மனதுக்கு பிடித்த தேவதைக்கு அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஓனர் மகன்தான் ஏற்றவன், அவனும் நல்லவன்தான், இணைந்தால்தான் காதலா? அவன் மனதுக்கு பிடித்த தேவதை எங்கே என்றாலும் நன்றாக இருக்கட்டும் என்று நினைத்து கொண்டு கனத்த மனதோடு ஊருக்கு பயணமானான்.
நாட்களோ யாருக்காகவும் காத்திருக்கவில்லை. அது பாட்டில் தன் வேலையை செய்ய நாட்களும் கரைந்தன. இப்பொழுது எல்லாம் வசந்தி சிரிப்பதையே மறந்து விட்டாள். என்ன வாழ்க்கை என்று நினைத்து கொள்வாள். மஞ்சு வீட்டிற்கும் போவதில்லை. அங்கு போனால் அவன் நினைவில் அழுகைதான் வரும். இங்கும் கல்யாண பேச்சு ஒரு பக்கம். இப்ப தானே வேலைக்கு போறேன், கொஞ்ச நாள் போகட்டும் என்று அம்மா அப்பாவிற்கு ஒவ்வொரு சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு இருக்கிறாள். குமரனை மறக்க முடியாமல் தவித்தாள். சில நேரம் செத்துடலாமா என்று நினைப்பாள். உடனே அடக்கடவுளே, இப்படியெல்லாம் நினைக்கிறேனே என்று தன்னை திட்டிக் கொள்வாள். காதல் தோல்வியால் தற்கொலை செய்பவர்களை அவளே ஏன் இப்படி செய்கிறார்கள், போராடி பார்க்காமல் என்று ஏசியிருக்கிறாள். இப்போது தானே அப்படி யோசிக்கிறேனே என்று நினைத்தவள், அதுபோல நான் ஒரு நாளும் செய்ய மாட்டேன். குமரா, உனக்கும் என்னில விருப்பம் இருக்கென்று எனக்கு தெரியும். அண்டைக்கு உண்ட கண்கள் அதைத்தான் சொன்னது. நீ இல்லாத உலகத்தில் எனக்கேதடா நிம்மதி. கண்ணீருடன் அந்த பாடல் நினைவுக்கு வந்தது.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. காயும் நிலாவானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை, காயும் நிலாவானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை. உன் முகத்தை பார்ப்பதற்கே கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கே உடல் வளர்ந்தது. கன்னி மனம் உனக்கெனவே காத்திருக்குது, கன்னி மனம் உனக்கெனவே காத்திருக்குது. இந்த காவல் தாண்டி ஆவல் உன்னை தேடி ஓடுது, தேடி ஓடுதே.
கண்களை துடைத்தபடி நேரத்தை பார்த்தாள் வசந்தி. காலை ஐந்து மணி. ஆறு மணிக்கு அம்மன் கோயில் மணி அடிக்கும். பாட்டியை பார்த்தாள். பாட்டி நல்ல நித்திரை. பேப்பரை எடுத்து எழுதினாள். அவனுக்காக குடும்பத்தை இழக்க முடிவெடுத்தாள். அம்மாவை நினைத்து தயங்கியது கால்கள். பின்பு அம்மாவை அப்பா பார்த்து கொள்ளுவார், ஆறுதலாகவும் இருப்பார் என்று ஆறுதல் பட்டு கொண்டு ஒரு நாள் எல்லோரும் இணைவோம் என்ற நம்பிக்கையுடன் கண்கள் கலங்க வாசலை நோக்கி நடக்கத் தொடங்கினாள் வசந்தி. அவன் ஏற்பானா? தொடரும், காத்திருங்கள். இதுவரை நீங்கள் கேட்டது இசையும் கதையும் அவனுக்காக. எழுதியவர் நோத்தோல் வதனி ஸ்ரீதரன். வாசித்து அளித்தவர் ஐரின் ஸ்ரீ.